ஸ்ரீ முத்துக்குமரன் ஜோதிட நிலையம், திருமண மையம். தொலைபேசி எண் nine four four two nine five four zero seven eight.
உலகெங்கும் வாழும் என் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். அனைவரும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ வேண்டும் என்பதே எங்களின் தாரக மந்திரம். இன்று இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் என்றால், ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் உள்ள பரிகார திருத்தலங்கள் எவை என்றும் எங்கு உள்ளது என்றும் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த வீடியோவை பார்த்தாலே புண்ணியங்கள் வந்து சேரும். ஏனென்றால் அந்தந்த நட்சத்திரங்களின் கோவில்கள், சிலைகள், கல் தூண்கள் இந்த வீடியோவில் இணைத்திருக்கிறோம். நாம் பிறக்கும் பொழுதே தலைவிதி என்று ஒன்று எழுதப்பட்டிருக்கும். விதி என்று ஒன்று இருந்தால் விதி விலக்கும் இருக்கும் என்பது உண்மைதானே. நல்லவர்களிடம் சேர்ந்தால் நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள் நமக்கு கிடைக்கும். புத்தருக்கு போதி மரத்தடியில் ஞானம் கிடைத்தது போல் நாமும் நமக்குரிய முன்னோர்கள் சென்ற கோயில், குளங்கள் சென்றால் நமக்கு நல்ல சக்திகள், நல்ல எண்ணங்கள் கிடைக்கும். அனைத்து துன்பங்களும் நீங்கி இன்பங்கள் ஆறாய் பெருகும். எந்த நட்சத்திரங்களுக்கு எந்த கோவில்கள் சிறப்பு தரும் என்று தெரிந்து கொள்வோம். அவிட்டம் நட்சத்திரம் மிருதங்கம் போல் ஐந்து நட்சத்திரங்கள் சேர்ந்ததே அவிட்டம் நட்சத்திரம் ஆகும். அவிட்டம் நட்சத்திரத்தின் மரம் வன்னி மரம் ஆகும். அவிட்ட நட்சத்திரத்தின் தெய்வம் துர்க்கையம்மன் ஆகும். அவிட்டம் நட்சத்திரத்தின் முதல் பரிகார திருத்தலம் தஞ்சை மாவட்டம் கீழ்கொக்கை என்னும் இடத்தில் உள்ள பிரம்மபூரீஸ்வரர் திருக்கோயில் ஆகும். இங்கு பிரம்மஞான பூரீஸ்வரர் சுயம்பு மூர்த்தியாக அருள் செய்கிறார். இங்கு தாயார் புஷ்பவள்ளி அம்மையார் பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். அவிட்டம் நட்சத்திரத்தின் வழிபட வேண்டிய இரண்டாவது புண்ணிய பரிகார திருத்தலம் கொடுமுடி மகுடீஸ்வரர் கோயிலாகும். இங்கு வந்து மகுடீஸ்வரரையும் சனி பகவானையும் வணங்கினால் நினைத்தது நிறைவேறும். இந்த சக்தி வாய்ந்த திருத்தலங்களுக்கு பௌர்ணமி, பிறந்த நாள், உங்களின் நட்சத்திரம் வரும் நாட்கள் மற்றும் விசேஷ தினங்களுக்கு நீங்கள் இத்திருக்கோயில்களுக்கு சென்றால் வாழ்வில் ஏராளமான மாற்றங்கள் ஏற்படும். கல்வித்தடை, புத்திரபாக்கியம், திருமணத்தடை, குடும்ப பிரச்சனை, தொழில், நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும், நன்மைகள் உண்டாகும்.
மக்கள் சேவையே மகேசனுக்கு செய்யும் சேவை. வாழ்க வளமுடன். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.